வங்கக்கடல்ல Montha புயல் உருவாயிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல இந்திய வானிலை ஆய்வு மையம், நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய எல்லா செய்திகளையும் ஒன்றுபட்டு நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து Montha புயல் வங்கக்கடல்ல உருவாயிருக்கு. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா நோக்கி செல்ல போகுது. இருந்தாலும் கூட நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் நாளைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியும் இருபத்தி எட்டாம் தேதியும், நாளைக்கு திங்கக்கிழமை, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, இந்த இரண்டு நாட்களுமே தமிழ்நாட்டுக்கு அதாவது ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டருக்குள்ள மழை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், Ranipet இந்த மூணு மாவட்டங்கள்லையும் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் அப்படின்ட்டு எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. அதே வேளையில நாளை மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் அதாவது வந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வ தகவல். இப்போ அந்த புயலுடைய இதை தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேகம் இன்று மதியத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே ஒரு மாதிரி மந்தமாக நம்ம தமிழ்நாடு வந்து காணப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த புயல் காரணமாக. இந்த புயல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு தான் போக போகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் கூட நாளைக்கும் நாளை மறுநாளும் சென்னையில் அந்த நம்ம சொன்ன சென்னை, திருவள்ளூர், Ranipet, Chengalpattu மாவட்டத்துக்கெல்லாம் கூட ஒரு கனமழை மட்டும்தான் இருக்கலாம். ஆனால் Ranipet, திருவள்ளூர், சென்னை இந்த மாவட்டங்களில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம், அதுக்கு மேலே பெய்ய வாய்ப்பில்லை அப்படின்ட்டு தான் இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. நம்மளுடைய உலக வானிலை ஆய்வாளர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கரையை நோக்கி போகுதுன்ட்டு ஒரு வரைபடத்தை கொடுத்துருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்தோம்னா எல்லாமே ஆந்திராவுக்கு தான். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், கோதாவரியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கரையை பிடிச்சி இந்த Montha புயல் போயிரும்னு சொல்லியிருந்தோம். நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தீவிர புயலாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீவிர புயலாக உருவெடுத்தாலும் கூட அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய குறிப்பாக விசாகப்பட்டினத்துக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதி காக்கிநாடா இந்த பகுதியில் இது கரையை கடக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிருது இது கரையை நெருங்குவதற்கு. நம்ம சென்னைக்கு நெருக்கமாக நாளைக்கு நாளை முழுவதுமே மிக சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து அதுக்கப்புறம் தான் ஆந்திரா நோக்கி போகுது. ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த Montha புயலானது நீடிச்சிட்டு இருக்கு.
அதே போல் நாகப்பட்டினத்துலேருந்து கிழக்கே ஒரு அறுநூத்தம்பது கிலோமீட்டர்னு சொல்லலாம். இந்த புயலானது நான் உருவாயிருச்சுன்னு இப்போ சொல்கிறேன். இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்னும் சற்று சற்று நிமிடங்களில் எப்போ வேணாலும் அறிவிக்கலாம். ஏன்னா புயல் என்பது உருவாயிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். இந்த புயல் உறுதியாக ஆந்திராவுக்கு தான் போகுது, மாற்று கருத்தே இல்லை. நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, நாளையும் நாளை மறுநாளும் தமிழ்நாட்டில் இருபது சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யலாம். நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்குது சென்னை, திருவள்ளூர், Ranipet இந்த மூணு மாவட்டங்கள்லையும் அதாவது இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நாளைக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. நாளை மறுநாள் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக மழையோடைய தீவிரம் குறையும். இந்த நிகழ்வு ஆந்திரா நோக்கி போறனால நமக்கு மழையோடைய தீவிரம் படிப்படியாக குறையும். இப்ப வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நிகழ்வு வந்து நெருங்கி நெருங்கி வர வர நம்மளுடைய அந்த காற்று, இப்ப நம்ம கூட நினைச்சோம் மேற்கு காற்று தீவிரமா இருக்கும்னு, அந்த சுழற்சி தீவிர சுழற்சியாக மாறினால அதுக்கு நல்ல அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த காற்று குவிதல் அதுல ரொம்ப ஏற்படுது ஏற்படுதுன்னே சொல்லலாம். ஏன்னா மேற்கு காற்றுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலா இருக்கும், டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் இருக்கலாம்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்ப அந்த டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் இதனுடைய அந்த பாண்டிச்சேரி வரைக்குமே அந்த மேற்கு காற்று வர்றதுனால மழையெல்லாம் வரலாம், அங்க வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேகக்கூட்டங்கள் போய் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நான் முன்னாடில இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஆந்திராவுக்கு தான் போக போகுது, சென்னைக்கு மட்டும்தான் மழையை கொடுக்க போகுது, புதுச்சேரிக்கு வடக்கே தான் மழை, புதுச்சேரிக்கு வடக்கே தான் மழைன்னு அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அது உறுதியாகுது. நாளைக்கு நாளை மறுநாளும் நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையமே எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. நம்மெல்லாம் எல்லாரும் ஒரு கேள்வி, நீங்க வந்து விண்டியை பார்த்து சொல்றீங்க, விண்டியை பார்த்து சொல்றீங்க, வேற எல்லாரும் நான் வேற வார்த்தை ஏதாவது கேட்டுருவேன், ஏன்னா இது தப்பா போயிரு. நம்ம இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்லைட் படங்கள்ல பார்த்து தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம், நம்மளுடைய ஐரோப்பிய மாடல், அமெரிக்கா மாடல், இதெல்லாம் பார்த்து தான் பேசணும். இன்னைக்கு டெக்னாலஜி பஞ்சாங்கத்தை வச்சு சொல்லிடுவாங்களா? பஞ்சாங்கத்தை வச்சு இது கரையை கடக்கும் அங்க கர, அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஸ்டேட்லைட் படங்களை பார்த்து தான் சொல்றோம். அதனுடைய விட்டம், அதனுடைய நகர்வு, இப்ப இந்த சுழற்சி கிட்டா வந்துச்சுன்னா அந்த அதனுடைய அந்த அந்த புயலோட ஏதாவது பாதைகள், அது அதனுடைய பாதைகள் ஏதாவது மாற்றம் ஏற்படலாமா, இதெல்லாம் தொடர்ந்து ஆறு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எங்க கரையை கடக்க போகுதுன்னு நம்ம ஆந்திரான்னு சொல்லியாச்சு. ஏன்னா எல்லா உலக வானிலை ஆய்வாளர்களே ஆந்திராவுக்கு தான் போகணும்னு சொல்றாங்க. மேற்கொண்டு இதுல ஏதாவது மாற்றங்கள் வருதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் உறுதியாக இது ஆந்திராவுக்கு போகுது. நாளைக்கு நாளை மறுநாளும் நம்ம சொன்ன மாவட்டங்கள் சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்றது. ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, வெதர் ரேடாரை பார்க்கும்போது நமக்கு பாருங்களேன், அந்த அந்த ஊதா கலர்ல இருக்கக்கூடிய மேகம் நாளைக்கு தான் நமக்கு த சென்னையை நெருங்கி வருது. எப்போ வருது? நாளைக்கு தான் வருது. நாளைக்கு எப்போ வருதுன்னா ஒரு நைட்டு நேரத்தில், இன்னைக்கு நைட்டு இரவு நள்ளிரவிலிருந்தே மழையுடைய தீவிரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் சொல்லலாம், மூன்றரை மணிக்கு அப்புறம் சொல்லலாம். இன்னைக்கு நள்ளிரவிலிருந்து சென்னையில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். நாளை முழுவதும் மழை இருக்கும். நாளை மறுநாள் படிப்படியாக மழையுடைய தீவிரம் குறையும். ஏன்னா இந்த நிகழ்வு ஆந்திராவுக்கு போகுது. சரியா முடிஞ்சிருச்சு. செவ்வாய்க்கிழமை நமக்கு மழை கிடையாது. செவ்வாய்க்கிழமெலாம் பெருசாக இருக்காது. திருவள்ளூர் மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை இருக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை திருவள்ளூர் மாவட்டம் மட்டும் நமக்கு அதாவது இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே நமக்கு மழை இல்லாமல் போயிடுது. ஏன்னா அங்கே போயிடுது, இது அந்த பக்கம் போயிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இது கரையை கடந்து போயிடும். இதுதான் இப்போ செய்தி. அதே வேளையில் இங்கே நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய அதாவது வடகிழக்கு பருவமழை இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஆகிட்டு இருக்கு. நமக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பார்க்கையில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். நமக்கு பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு இரநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி நாலு மில்லிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் அறுபத்தி ஆறு சதவீதம் அதிகமாக மழை வந்து நம்ம தமிழ்நாட்டில் பெய்திருக்கு. இந்த வருஷம் நீங்கள் மைனஸில் பார்க்கவே முடியாது, ப்ளஸ்லேயே தான் இருக்கும். ஏன்னா மைனஸுக்கு போகவே போகாது. முன்னாடியெல்லாம் வந்து வடகிழக்கு பருவமழை பொய்த்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் கூட நம்ம முன்னாடி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் இருக்காது. மழை வந்து இந்த வருஷம் கூடுதல் தான். நேற்றை பொறுத்த வரைக்கும் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் வந்து அதிகபட்ச மழை திருநெல்வேலி மாவட்டம் நாலு மூக்கு பகுதியில் பதிமூணு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்துல வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதிகபட்சமாக திருநெல்வேலி தான் மழை வந்து நம்மளுடைய தென் மாவட்டங்களில் தான் பதிவாயிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தென் தமிழகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த மாத இறுதியில் வந்து நமக்கு இன்னும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இந்த நிகழ்வு நமக்கு மழையை கொடுக்காம போணுச்சுனாலும் நம்மளுடைய ஏரி குளங்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்ட விவசாயிகள் பல இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே மிதக்குது, தண்ணிக்குள்ளே மிதக்குது. உண்மையை சொல்லணும்னா இப்போ கொஞ்சம் இடைவெளி விட்டுருக்கலாம், ரெண்டு மூணு நாள் வெயில் அடிக்குது. இது இனிமேல் கவலைப்பட வேணாம். நீங்கள் நீங்கள் வந்து நவம்பர் மாதம் நமக்கு வந்து பத்தாம் தேதி ப அஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வும் எந்த ஒரு புயலும் வருவது போல தெரியல. அதனால விவசாய பெருங்குடி மக்கள் அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம். டெல்டா மாவட்ட விவசாயிகளே, உங்களுக்கு நவம்பர் பத்து வரைக்கும் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. மழை தொல்லை பெரிய லெவலில் இருக்காது, அச்சப்பட வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.